கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஸ்ரீ விநாயகரை தரிசனம் செய்து வாழ்க்கையில் எல்லா நலனும் பெற்றிடுவோம். விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற் பணிமின் கனிந்து. இது கபிலர் இயற்றியது. அங்காரகன் தான் சர்வ வல்லமை பெற வேண்டும் என்பதற்கான வழியை காட்டுமாறு தனது தந்தை பரத்வாஜரிடம் பிரார்த்தித்தான். தவமே சிறந்த வழி என்றும் விநாயகரை குறித்து தவம் இருக்கும்படியும் அங்காரகனை பணித்தார் பரத்வாஜர். உரிய மந்திரங்களையும் அவனுக்கு உபதேசித்து அனுப்பி வைத்தார். அவந்தி நகரை அடுத்த அடர்ந்த வனத்தில் தக்க இடத்தை தேர்ந்தெடுத்து ஒரு நன்னாளில் தனது தவத்தை துவக்கினான் அங்காரகன். பல நூறு ஆண்டுகள் நீடித்த அங்காரகனின் தவத்துக்கு பலன் கிடைக்கும் காலம் கனிந்தது. மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி அன்று இரவு சந்திரோதய காலத்தில் அங்காரகனுக்கு தரிசனம் தந்தார் ஆனைமுகத்தோன். அவரது பாதக்கமலங்களை பணிந்த அங்காரகன் விநாயகரை பலவாறு துதித்து போற்றியதுடன் சில வரங்களையும் வேண்டினான். விக்னராஜனே, நான் அமிர்தம் பருகி அமரனாக ஆசைப்படுகிறேன். சர்வ மங்களமான திருவருவோடு தங்களை தரிசித்த என்னை எல்லோரும் மங்களன் என்று அழைக்க வேண்டும். அத்துடன் தங்களது திவ்ய தரிசனம் கிடைத்த இந்த சதுர்த்தி நன்னாளை அனைவரும் கொண்டாட வேண்டும். இந்நாளில் உம்மை வணங்கும் அடியவர்களது இன்னல்களை நீக்கி அருள வேண்டும். என்னை வணங்கும் அடியவர்களுக்கு செல்வம் அளிக்கும் கிரகமாக நான் மிளிர வேண்டும் என்று பல வரங்களை கேட்டான் அங்காரகன். அவனை கனிவுடன் நோக்கிய கணபதி, அன்பனே, நீ கேட்ட எல்லா வரங்களையும் தருகிறேன். அத்துடன் என்னிடம் நீ அனுகிரகம் பெற்ற இந்த நாள் சதுர்த்தியாக போற்றப்படும். இந்த நாளில் திரிகரண சுத்தியுடன் என்னை வணங்குபவர்களது விக்னங்களை அடியோடு விலக்குவேன் என்று அருளி மறைந்தார். விநாயகரின் தரிசனம் கிடைத்த அந்த புனித இடத்தில் விநாயகர் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து அல்லும் பகலும் அவரை வழிபட்டு வந்தான் அங்காரகன். இதனால் அந்த விநாயகருக்கு மங்கள விநாயகர் என்று பெயர் பெற்றது. இதன் பிறகு விநாயகப் பெருமானின் அருளால் தேவலோகம் அடைந்த அங்காரகன் அங்கு அமிர்தம் பருகியதுடன் விரைவிலேயே நவக்கிரகங்களில் ஒருவனாகும் பேறு பெற்றான். இந்த நாளில், இந்த சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவோரது சங்கடங்கள் அனைத்தும் விலகும். எனவே இந்த புனித தினம் சங்கடஹர சதுர்த்தி என்று பெயர் பெற்றது.
அங்காரகனுக்கு உகந்த தினம் செவ்வாய். எனவே செவ்வாய்க்கிழமையுடன் சேர்ந்து வரும் சதுர்த்தி மற்ற சதுர்த்தியை காட்டிலும் மிகவும் ஒப்பற்றது. விநாயகர் அருளாலே இன்றைய நாள் திருநாளாக மலரட்டும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.